ஓம் ஈஸ்வரா குருதேவா.
கோயிலில் நீங்கள் பூஜை போட்டோன்னு உங்களை எல்லாத்தையும் வணங்கிறேன், யாகத்தை செய்தால் பாவத்தை போக்கிடுவான்னு நினைக்கிறேன். ஆக நாம் உண்மையின் உணர்வை நாம் நுகரும் சக்தியை இழக்க செய்து விட்டார்கள். ஆக நாம் ஆலய பண்புகளை மறந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தை நாம் மதித்து நடத்தல் வேண்டும். ஆக இந்த ஆலயத்தில் போன பக்தி என்பது இந்த கோயிலுக்கு வர்றவங்களாம் நல்லதாகணும், உங்கள் இந்த நம்ம தபோவனத்துக்கு வர்றவங்களாம் நீங்கள் நல்லதாகணும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு போனால் அதே மாதிரி எண்ணணும். அப்படி எண்ணும்போது அவங்களும் உங்களை எண்ணும்போது என்ன செய்த பக்தி ரெண்டு பேருக்குள்ள பகமையும் நீக்க செய்யும். ஆக வெளியிலே பகமை, வீட்டில் பகமை, ஆனால் கோயிலில் போய் என்ன செய்யும் ஒருமை. ஆக அந்த ஒருமை மனம் பெறுவதற்கு தான் இந்த ராமாயணத்தில் என்ன செய்தான், சீதாவை திருமணம் செய்ய சுயவரத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த சுயவரத்தை ஏற்படுத்தும் போது என்ன செய்கின்றன, அவரவர்கள் அவரவர்கள் திறமைகளை காட்டுகின்றனர். ராமன் என்ன செய்கின்றான், தனக்குள் இருக்கும் தீமை செய்யும் எண்ணத்தை ஒழித்து விடுகின்றான். காண்டிபத்தை என காண்டிபத்து நாணல் ஏற்றிதான் ஒருவனை தாக்க வேண்டும். காண்டிபத்தை ஒழித்து விட்டால் நாணல் வரும், அம்பை எய்ய முடியுமோ? ஆகினால் அந்த காண்டிபத்தை ஒழித்து விடுகின்றான். அப்போதான் சுயவரத்திற்கு வந்த அந்த சீதாவை திருமணம் செய்து வைக்கணும். அப்ப கல்யாண ராமா என்று கூறுகின்றனர். ஏன்னா நீங்க கதையில் காட்டின கல்யாண ராமனை தான் பார்க்குறீங்க. கல்யாண ராமன்னா தீமை செய்யும் எண்ணங்கள் என்னத்தோ உங்களுக்குள் எண்ணங்கள் ஒன்றாகி சந்தோஷமாக இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போனால் அவங்க சந்தோஷமாக இருக்கும்னு சொல்கிறோம் இல்லை. ஆக இதை போல நமக்குள் எண்ணங்கள் ஒன்று சேர்த்து வாழக்கூடிய வாழ வைக்கக்கூடிய இடம் என்ற நிலைகளில் இந்த ஆலய பண்புகளை மறந்தே தெரிகின்றோம். அவர்கள் ஆசை கூற்றம் கிடைக்கலைன்னா நான் போய் தீயில குதிச்சு வாங்கிட்டே வந்துடுறேன் அப்படின்னு பேயா போய் அந்த நல்லதுக்கு முதல் மற்றவர்களை கெடுக்கும் உணர்வுகளுக்கு செல்லுகின்றனர் இந்த மக்கள் என்று குருநாதர் இதையெல்லாம் தெளிவுபடுத்துகின்றார்.